ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் 28, 2025. சுயம் பகவான் ஞானக் கடலானவர் நமக்கு ஞான ரத்தினங்களின் தட்டுக்களை நிரப்பிக் கொடுக்கின்றார். நம்மை போன்ற ஞானத்தின் செல்வந்தர், ஞானம் மிகுந்தவர் இவ்வுலகில் வேறு யார்தான் இருக்க முடியும்? இது எத்தனை உயர்ந்த ஞானம்! நமக்கு உயர்ந்த குறிக்கோளை காட்டிவிட்டது. நமது உண்மையான சொரூபத்தை சந்திக்கச் செய்தது. நமது சக்திகளை கண்டறியச் செய்தது. இந்த உயர்ந்த ஞானம் கிடைத்த பின்னர் பகவானை பற்றிய நமது தேடல் முடிவடைந்து விட்டது. அவர் நம்முடையவராகவே ஆகிவிட்டார். இந்த ஞானம் கிடைத்த பின்னர் வேறு எதையும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. இப்படிப்பட்ட உயர்ந்த ஞானத்தை நாம் அடைந்திருக்கிறோம். அதையும் அனுதினமும் சுயம் பகவானே நமக்கு வழங்குகின்றார். இப்படிப்பட்ட உயர்ந்த ஞானத்தை அடைந்த பின்னரும் ஞான சிந்தனையால் நாம் தன்னைத்தான் நிரப்பிக்கொள்ள மாட்டோமா? அவசியம் செய்ய வேண்டும். எனவே வாருங்கள், ஞான ரத்தினங்களை சிந்தனை செய்வோம். ஞான ரத்தினங்களோடு விளையாடுவோம். தன்னைத்தான் ஆனந்தத்தில் மூழ்கடிப்போம். ஞான சிந்தனை மனம்தான் செய்கிறது. ஆனால் எந்த அளவிற்கு புத்தியில் ஞான ரத்தினங்கள் நிரம்பி இருக்குமோ, எந்த அளவிற்கு புத்தி விவேக சக்தியால் நிறைந்திருக்குமோ, அந்த அளவிற்கு மனதினால் ஞான மனனம் நடைபெறும். கூடவே எந்த மனம் வீணான விஷயங்களிலிருந்து விடுபட்டிருக்குமோ அந்த மனம்தான் ஞான சிந்தனை செய்ய முடியும். வீணானவை என்பவை குப்பை கூளங்களாகும். அவை ஆத்மாவை பலவீனமாக்குகின்றன. பலருக்குள்ளும் வீணான விஷயங்களின் களஞ்சியமே நிரம்பியிருக்கிறது. கேட்பதும் வீணானவை, பார்ப்பதும் வீணானவை, பேசுவதும் வீணானவை, கேட்பதும் வீணானவை, நடந்து கொள்ளும் விதத்திலும் வீணானவை. இவ்வாறு இருந்தால் ஞானத்தின் ஆனந்தம் கிடைக்காது. எனவே வாருங்கள், ஞான சிந்தனையால் பரம ஆனந்தத்தை அனுபவம் செய்வதற்காக நாம் ஞான சிந்தனையை அதிகரிப்போம். அதற்காக ஞானத்தை ஸ்டடி செய்வது மிகவும் அவசியமானதாகும். கூடவே ஞான தானமும் செய்ய வேண்டும். இதன் மூலம் ஞான சிந்தனை தீவிரமான வேகத்தில் அதிகரிக்கும். ஞானத்தை நாம் நன்றாக ஸ்டடி செய்ய வேண்டும். சுயம் பகவானே கற்பிக்க வந்திருக்கிறார். அப்போது கூட நாம் அனுதினமும் படிக்க மாட்டோமா? யாரை நாம் வெகு காலமாக அழைத்து வந்தோம்? வாருங்கள், சத்தியமான ஞானத்தை கூறுங்கள், சத்தியமான பாதையை காட்டுங்கள் என்று வேண்டி வந்தோம். எங்களுக்கு சரியான குறிக்கோளை காட்டுங்கள் என்று கூறி வந்தோம். எப்போது அவர் இவை அனைத்தையும் கொடுக்க வந்து விட்டாரோ அப்படிப்பட்ட தருணத்தில் நாம் படிக்காமல் இருப்பது சரியா?
நான் இறை மாணவன் என்ற சுயமரியாதையில் நிலைத்திருந்து ஞானத்தை நன்றாக ஸ்டடி செய்வோம். எதனை நினைவு செய்கிறோமோ அது தானாகவே மனனமாகிவிடும். எனவே அனுதினமும் முரளியை கேட்க வேண்டும், கூடவே எழுதவும் வேண்டும். மேலும் முழு நாளும் சிந்தனை செய்வதற்காக முரளியிலிருந்து முக்கியமான 2-3 பாயிண்ட்டுகளையாவது தனியாக குறித்து கொள்ள வேண்டும். வகுப்பிலிருந்து வெளியே சென்று காலணியை அணிந்து கொள்ளும் போது 2 பாயிண்ட்டுகளை நினைவு செய்யுங்கள். வகுப்பிலிருந்து வீட்டிற்கு செல்லும் அந்த பயண நேரத்தில் எவ்வளவு நேரம் ஆகுமோ அவ்வளவு நேரமும் முரளியை ரிவைஸ் செய்து கொள்ளுங்கள். காலை உணவருந்தும் போதும் தேநீர் அருந்தும் போதும் 2 பாயிண்ட்டுகளை நினைவு செய்து கொள்ளுங்கள். அப்போது முரளியானது நமது சித்தத்தில் அச்சடிக்கப்பட்டுவிடும். இவ்வாறு பழக்கப்படுத்தி விடுவோமானால் முழு நாளும் இயல்பாகவே ஞானத்தின் மனன சிந்தனை நடந்து கொண்டே இருக்கும். இதன் மூலம் சிந்தனைகள் உயரும், வீணானவை முடிவடையும். மேலும் ஆத்மா தன்னைத்தான் சத்தியமான ஆழமான ஞானத்தால் நிறைந்த நிலையை அனுபவம் செய்யும். யார் என்னால் ஞான சிந்தனை செய்ய முடிவதில்லை என்று நினைக்கிறார்களோ அவர்கள் இன்று முழு நாளும் பயிற்சி செய்ய வேண்டும். நான் இறை மாணவனாவேன். சுயம் பகவான் எனக்கு கல்வி கற்பிக்க வந்திருக்கிறார். மேலும் இன்றிலிருந்தே முரளியின் 2-3 விஷயங்களை, பாயிண்ட்டுகளை நினைவு செய்ய தொடங்கிவிடுவோம். அவ்வாறு செய்வோமானால் ஞான சிந்தனையின் பழக்கம் ஏற்பட்டுவிடும். இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். பாப் தாதாவை அழைப்பதற்கான பயிற்சியை மேற்கொள்வோம். நாம் அழைத்ததுமே அவர் நம் முன்னிலையில் வந்துவிட்டார். நமக்கு திருஷ்டி கொடுக்கின்றார். அவர் நம் தலை மீது கரம் வைத்து விட்டார். மேலும் வரம் அளிக்கின்றார். குழந்தாய், ஞான மனன சிந்தனையால் நிறைந்தவராகுக, தெய்வீக புத்திவானாகுக, நல்ல ஞானியாகுக. இந்த வரங்களை இன்று முழு நாளும் நினைவு செய்வோம். ஓம் சாந்தி.